காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 6 பகுதி 76. அனைத்து மக்களையும் கவரும் தலைப்பு. அம்பாளை சொன்னால் நம்முடைய மதஸ்தர்களுக்கு, அதிலும் அம்பாள் பக்தர்களுக்கு மட்டும்தான் நம்முடைய மத புஸ்தகம் என்று அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டாகும். பிற தெய்வ பக்தர்களுக்கும் பிற மதஸ்தர்களுக்கும் நாஸ்திகர்களுக்கும் அதில் ஈடுபாடு உண்டாகாது. ஆனால் வெறுமே அழகு என்றால் அழகு வெள்ளம் சௌந்தர்ய லகரி என்று டைட்டில் போட்டால் அதிலே பிற தெய்வ பக்தர்கள், மதாந்தரஸ்தர்கள், நாஸ்திகர்கள் உள்பட சமஸ்த ஜனங்களுக்கும் ஒரு கவர்ச்சி ஏற்படும். அழகு என்பது லோக ஜனங்கள் அத்தனை பேரையும் கவர்வது. காஷ்மீரில் இயற்கை காட்சி அழகாய் இருக்கிறதென்று அமெரிக்காக்காரர்களும் இங்கிலீஷ்காரர்களும் வருகிறார்கள். சுவிட்சர்லாந்தின் அழகை பார்ப்பதற்கு நம் தேசத்து பிரபுக்கள் போகிறார்கள். இயற்கைதான் என்று இல்லை, மனுஷன் பண்ணின அழகான சிலை சிற்பங்களை பார்க்க லோகத்து ஜனங்களெல்லாம் வித்தியாசம் இல்லாமல் சேருகிறார்கள். ஆக அன்பு, தியாகம் முதலான உசந்த உள் பண்புகளை விடக்கூட வெளியிலே தெரிவதான அழகுதான் சர்வஜன வசீகரணம் உள்ளதாக இருக்கிறது. எதிரெதிராக சண்டை போட்டு கொண்டிருப்பவர்களும் அழகினால் ஒரே மாதிரி கவரப்பட்டு விடுகிறார்கள். மதம், மத பிரிவு, ஆஸ்திகம், நாஸ்திகம் என்ற பேதம் எதுவும் பாதிக்காமல் எல்லோருக்கும் ஆகர்ஷணம் உள்ளதாக உள்ள அழகின் பேரில் புஸ்தகத்துக்கு டைட்டில் போடுவோம். அப்போது எல்லாரும் அதை படிக்க ஆரம்பிப்பார்கள். ஆரம்பித்த அப்புறம் பரம சௌந்தரியமான ஒரு ஸ்திரீ ரூபத்தை நல்ல கவிதா திருஷ்டியோடு புஸ்தகத்தில் வர்ணித்திருப்பதால் அதில் யாரானாலும் ஈடுபட்டு விடுவார்கள். சர்க்கரை பூசிய மாத்திரை மாதிரி உள்ளே ஆத்ம அபிவிருத்திக்கான மருந்தை வைத்து வெளியில் சௌந்தரிய வர்ணனையாக புஸ்தகத்தை பண்ணினால் அழகுக்காகவே படிக்க வந்தவர்களும் தங்களை அறியாமல் அம்பாள் பக்தியில் ஈடுபட்டு விடுவார்கள். அம்பாள் பெயரை சொன்னால் வராதவர்களும் கூட அழகு என்பதற்காக வந்து அதன் வழியாகவே அந்த அம்பாளிடம் ஈடுபட்டு விடுவார்கள். கவிதை என்று ரசித்து படிக்க வந்தவர்களும் ஸ்தோத்திரம் என்று பக்தியுடன் பாராயணம் பண்ண ஆரம்பித்து விடுவார்கள். அம்பாள் பக்தர்கள் என்றே உள்ள சின்ன சர்க்கிளுக்காக மட்டும் இல்லாமல் சகல ஜனங்களையும் அவளிடம் இழுக்க வேண்டுமானால் அதற்கு முதலில் அவள் பெயரை ஒழித்து அழகு பெயரை மட்டும் காட்டுவதே நல்ல வழி என்றே ஆச்சாரியால் இப்படி தலைப்பு போட்டாரோ என்னவோ. சௌந்தரியம் என்றாலே அம்பாள் சம்பந்தமானதுதான். எப்படி என்றால் சுந்தரி என்றால் அது அவள்தான். திரிபுர சுந்தரி, இன்னமும் நீட்டி மகா திரிபுர சுந்தரி என்றெல்லாம் அவளுக்கு மகிமை பரிமளிக்க தெரியணும் என்று பேர் சொன்னாலும் மூலமாக நிற்கிற பேர் வெறும் சுந்தரிதான். பரமசிவன், சதாசிவன், சாம்பசிவன் என்றெல்லாம் சொன்னாலும் மூல பேர் வெறும் சிவன்தான் என்கிற மாதிரி சுந்தரியை குறித்தது சௌந்தர்யம். அம்பாளின் அநேக ரூப பேதங்களில் இந்த சுந்தரியாகிய மகா திரிபுர சுந்தரியை குறித்ததுதான் சௌந்தர்யலகரி.
ஸ்ரீவித்யா மந்திர தந்திரம், ஸ்ரீ யந்திரம், ஸ்ரீ சக்கரம் என்கிறோமே அது ஆகியவற்றின் அதி தேவதை அந்த சுந்தரியாகிய திரிபுர சுந்தரிதான். பார்வதி, துர்க்கை, காளி, பாலை, புவனேஸ்வரி என்று அம்பாளுக்கு பல ரூப பேதங்கள் உள்ளன அல்லவா? சிலது சௌமியமாக, சிலது உக்கிரமாக, சிலது இரண்டும் கலந்து, இப்படி தசமகா வித்யா என்று 10 பேரை சொல்கிறது. அதில் ராஜராஜேஸ்வரியான மகா திரிபுர சுந்தரிக்கு உரிய ஸ்ரீ வித்யா சாஸ்திரத்தை சுந்தரி வித்யா என்றே சொல்லியிருக்கிறது. அம்பாளுடைய அத்தனை மூர்த்திகளிலும் பரம சௌமிய மூர்த்தியாக உச்சியான அழகு படைத்தவள் அவள்தான். அதனால்தான் சுந்தரி என்று பேர். பரமஹம்சர் கூட, நான் எத்தனையோ தேவதா ரூபங்களை தரிசித்திருக்கிறேன், ஆனாலும் திரிபுர சுந்தரி மாதிரி ஒரு அழகு ரூபம் எங்கேயும் பார்த்ததில்லை என்று சொன்னதாக அவரை பற்றிய புஸ்தகங்களில் இருக்கிறது.